ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனை செய்திருக்கு. அது என்னென்னா P S L V C sixty மூலமாக ராக்கெட் வந்து விண்வெளியில் ஏவ போகிறாங்க. அப்படி ராக்கெட் என்ன காரணத்துக்காக ஏவ போகிறாங்கன்னா, விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை வந்து ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப அட்டாக்ஸ் அண்ட் அட்டாச் பண்ணி பார்க்க போகிறாங்க. அதுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்காக பார்ப்போம். ராக்கெட் வந்து இக்னிஷன் இன்னும் சில செகண்ட்ஸில் ஆக போகுது. அது எப்படி ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். P S L V எப்போவும் பகலில் தான் ஏவுவாங்க. இந்த டைம் வந்து நைட் ஏவ போகிறாங்க. இக்னிஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இக்னிஷன் பண்ணி ராக்கெட் வந்து மூவ் ஆகி அப் ஆகுது. அப்படி அப் ஆகி மேலே போய்கிட்டே இருக்குது. சூப்பராக மூவிங் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ராக்கெட் எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, ஃபோர் ஸ்டேஜாக வடிவமைச்சிருக்கிறாங்க. ஃபோர் ஸ்டேஜில் இக்னிஷன் ஸ்டார்ட்டில் திட எரிபொருள் மூலமாக இப்போது ராக்கெட் வந்து ஹை த்ரஸ்ட்டு தேவைப்படுது. அதுக்காக இந்த நேரங்களில் இந்த திட எரிபொருள் மூலமாக வந்து சாலிட் ஸ்டேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எரிபொருள் மூலமாக வந்து இப்போது இன்ஜின் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி இயங்குகிற இன்ஜின் வந்து first stage, second stage, third stage, fourth ஸ்டேஜ்னு four ஸ்டேஜையும் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து ராக்கெட் வந்து விண்வெளியில் வந்து செயற்கைக்கோளை வந்து எஜெக்டேட் பண்ணோம். அப்படி எஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டேஜ் வந்து லிக்யூடு, அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் வந்து மறுபடியும் சாலிடு, மறுபடியும் ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து மறுபடியும் லிக்யூடு. இது ராக்கெட்னுடைய வெயிட்டை குறைக்கும் அண்டு அதனுடைய மூவிங்க்கு வந்து நல்ல ஒரு இதை கொடுக்கும். அதுக்காக வந்து இந்த மாதிரி ராக்கெட் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ ராக்கெட் வந்து விண்வெளியில் போய்கிட்டு இருக்கு. இது பிரியுமா அப்படின்ட்டு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான டைம் வந்து கவுண்ட் டவுன் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம். ராக்கெட்னுடைய அனைத்து ஸ்டேஜும் வந்து கரெக்டாக இயங்கி ராக்கெட் வந்து கரெக்டாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. இது இப்போ வந்து தேர்ட் ஸ்டேஜ் நார்மலாக போய்கிட்டு இருக்கு. சாரி, செகண்ட் ஸ்டேஜ் நார்மலாக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து செப்பரேட் ஆகி பிரிஞ்சிருச்சு.
இப்போது ராக்கெட் வந்து நார்மலாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஃபோர்ஸ் ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்து ஆக்டிவேஷனில் இருக்குது. அது வந்து லிக்விட் ஸ்டேட்டு இது. அதாவது இந்த நேரத்தில் நம்ம விண்வெளியில் வந்து செய்கிற சாதனை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். பல நாடுகளில் இந்த லைவை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் PSLV தொடர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான்லாம் வந்து மூக்கு மேலே விரலை வச்சு பார்ப்பாங்க, சைனா வாட்ச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்யும்போது அது வெற்றிகரமாக முடியுமா தோல்வியாக முடியுமா அப்படின்னு சொல்லி பல்வேறு நாடுகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஹோஸ்ட் டைமுங்க. அது அப்படியே இன்ஜினில் ஆஃப் ஆயிரும், வந்து ராக்கெட் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து இன்ஜின் வந்து ஆன் ஆகிடுச்சு. மறுபடியும் வந்து ராக்கெட் வந்து இன்னைக்கு பிரிய போகிற கண்டிஷன். அதுக்காக திக்கு திக்கு திக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜிலேருந்து சேட்டலைட் வந்து பிரிஞ்சிடும். சூப்பராக பிரிஞ்சு வந்து வந்துருச்சு. அது வந்து பார்க்க போகிறோம். அதாவது இனி இதுக்கு மேலே வந்து ராக்கெட் வந்து நம்ம டார்கெட் பிளேஸ்க்கு ரீச் ஆக போகுது. இப்போ இதுக்கப்புறம் வந்து ரெண்டு சேட்டலைட்டும் வந்து பிரியும். அதான் பிரிஞ்சிருச்சு ஒரு சேட்டலைட், அடுத்த சேட்டலைட் பிரிஞ்சிருச்சு. அதை கேமராவில் வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேட்டலைட்டில் இருக்கிற அந்த ராக்கெட்டில் இருக்கிற கேமராவில் வந்து ரெண்டு சேட்டலைட்டும் பிரி.